பெண்களுக்கு கர்ப்பப்பை பாதிக்கக்கூடிய உறுப்புகள்னு சில உறுப்புகள் இருக்குது. ஆண்களுக்கு இல்லாத சில உறுப்புகள் இருக்கு இல்லையா? அது கர்ப்பப்பை வாய் புண், அதனால் வர்ற கேன்சர், செர்வைக்கல் கேன்சர்னு சொல்லுவோம். அப்புறம் ஒவேரியன் கேன்சர், ஓவரி, அது நமக்கு இல்லை, ஆண்களுக்கு இல்லை, ஓவரி அவங்களுக்கு இது இருக்குது. பிரெஸ்ட் கேன்சர், இதெல்லாம் பெண்களுக்கே உரிய உறுப்புகள் அவங்களுக்கு, அதனால் நிறையா கேன்சர் அவங்களுக்கு வருது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவுனா கேஸ்ட்ரிக் கேன்சர் வரும், ஸ்டமக்கில் கேன்சர் வரும், இரைப்பையில் கேன்சர் வரலாம், அல்லது கணையத்தில் கேன்சர் வரலாம், அல்லது கல்லீரலில் கேன்சர் வரலாம். இந்த உறுப்புகள்லாம் பொதுவான உறுப்புகள். ஆனால் நமக்கே இல்லாமல் ஸ்பெஷல் உறுப்புகள் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறையா கேன்சர் வர்ற மாதிரி தெரியுது. அந்த உறுப்புகள்லாம் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புள்ள உறுப்புகள் நிறையா லேடிஸ்க்கு இருக்குது. அதுவும் சர்வைக்கல் கேன்சருக்கெலாம் அதுக்குரிய தடுப்பு ஊசியெல்லாம் இருக்குது. இப்போ அந்த அவேர்னஸ் வந்து கொண்டு வரணும். அது வந்து அது இப்போ இந்தியாவிலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. வெளியில் இம்போர்ட் பண்ணி போட்டால் 10,000 ரூபா ஆகும். இந்தியன் அந்த இந்தியாவிலே தயார் பண்ணுற கேன்சர் ஊசி வந்து அது கர்ப்பப்பை வாய் கேன்சருக்கு ஸ்பெசிஃபிக்காக உள்ள ஒரு ஆன்டி வைரல், அது ஒரு வைரஸ்னால் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது 2000 ரூபா தான் ஆகும். அது அந்த ஊசி போட்டுக்கிட்டால் வராது, கர்ப்பப்பை வாய் கேன்சர் வராது. அந்த அவேர்னஸ்ஸு, அந்த 10,000 ரூபா ஊசி எப்படி போடுறதுங்கிறதுனால தான் நிறைய பேர் அதை விலையினால் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்தியன் கம்பெனியே அதை தயாரிக்கிறாங்க, அதனால் அது சீக்கிரம் மார்க்கெட்டுக்கு வரும். அப்போ அந்த பிரச்சனை போகும். மறுபடியும் என்ன காரணத்தினால வருதுங்கிறது மல்டி ஃபேக்டோரியல். நிறையா அந்த கர்ப்பப்பை வாயில் புண்ணு வந்து ஒரு புண்ணு ஆறாமலே ரொம்ப நாளைக்கு இருந்தால் அதில் கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓவரிங்கிறது நிறைய ஹார்மோன்ஸ் ஆக்ட் பண்ணுற இடம், நிறையா நொதிப்பொருட்கள், ஹார்மோன்ஸ், நம்முடைய நாளமில்லா சுரப்பி, அது நிறைய வேலை பார்க்குது. அதனால் அதில் நிறைய வேலை நடக்கிறவங்கன்னு ஏதாவது குழப்பங்கள் வரலாம்ல. அந்த மாதிரி இப்போ பிரெஸ்ட் கேன்சர் வந்து சிலருக்கு அந்த பிரெஸ்ட் மில்க்கு கொடுக்காதவங்களுக்கு வரலாம். நிறைய காரணங்கள், ஏதோ காரணங்கள் நிறைய நிறைய அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. நிறையா கெமிக்கல் நேச்சர், நம்ம வந்து சாப்பிட்ற உணவில் உள்ள கண்டாமினேஷன், பெஸ்டிசைட்ஸு, எல்லாம் கீழேருந்து மேலே வரைக்கும் பயிர் முளைச்சதுலேருந்து விளைஞ்ச வச்சு நமக்கு தரும் வரைக்கும் எல்லாமே பூச்சி மருந்தில் தான் நம்ம போட்டு மூழ்கி எடுக்கிறாங்க நம்ம உணவுப் பொருட்களையே. நிறையா பிளாஸ்டிக்ஸு, நிறையா கெமிக்கல் நேச்சரை பற்றி ஃபுட்டு நம்ம வந்து சாப்பிட்ற உணவில் எல்லாம் நச்சு பொருட்கள் கலக்கிறதுனால எல்லாருக்குமே வருது. ஸ்பெசிஃபிக்காக லேடிஸ்க்கு வர காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி சில உறுப்புகள் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறதுனால அவங்களுக்கு வருது. அவங்க அம்மாவுக்கு பிரஸ்ட் கேன்சர் இருந்தால் பொண்ணுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது, அப்படியும் இருக்குது. சில கேன்சர் அப்படி வரலாம். ஆனால் நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை ஏர்லியராக கண்டுபிடிச்சா கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏர்லியராக கண்டுபிடிக்கிறது 100க்கு 90% இல்லை, லேட்டாக தான் கண்டுபிடிக்கிறோம். அதனால தான் அது ஒரு மோசமான வியாதியாக இருக்குது. அது ஒரு ஸ்டேஜ் தாண்டி போன பிறகு, அங்கங்கே பரவுன பிறகு ஒரு நிணநீர் மூலமாகவோ ரத்தம் மூலமாகவோ பக்கத்து உறுப்புகளுக்கோ அல்லது அந்த நிணநீர் சுரப்பிக்கோ அல்லது வேறு டிஸ்டன்ஸ் ஸ்ப்ரெட், வேறு எங்கேயோ ஒரு இடத்துல கட்டியிருக்கும், அதனுடைய ஸ்ப்ரெட்டு வந்து மூளையில் இருக்கும் அல்லது எங்கேயோ பரவி போய் லங்ஸில் இருக்கும், லிவரில் இருக்கும். அந்த மாதிரி டெபாசிட் ஆகிட்டுனா அது நீங்கள் வந்து கீமோதெரப்பி தான் கொடுக்க முடியும், வேறு ஒன்றும் சர்ஜரிலாம் பண்ண முடியாது. சர்ஜிக்கல் இன்னாப்பரபிள் கண்டிஷனில் தான் ஒரு மோர் தென் 60% கேஸ் இருக்குது. கண்டுபிடிக்கும் போதே அதை ஆப்ரேஷன் பண்ணி குணப்படுத்த முடியாத நிலைமை தான் இருக்காங்க. அதனால் கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி எல்லாம் பேலியேட்டிவ். பேலியேட்டிவ்னா குணமாகாது, அந்த நேரத்துக்கு நம்ம ஏதோ கடத்தி நாட்களை கடத்தி கொண்டு போகிறோம். அந்த மாதிரி தான் கேன்சருடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஏர்லியராக கண்டுபிடிச்சா நிறையா கேன்சர், பிரஸ்ட் கேன்சர்லாம் லம்பக்டமின்ட்டு அந்த கட்டியை மட்டும் எடுத்துகிட்டு லைஃப் லாங்காக ஒரு மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தால் திரும்ப ரெக்கரன்ஸே வராது. நிறையா கேன்சர் வந்து ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி அந்த உறுப்புகளையும் அந்த ட்ரைனேஜ் கிளான்ஸ், அந்த எங்கெங்க அந்த நிணநீர் சுரப்பி அதெல்லாம் அட்டாச் ஆகிருக்கோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு கீமோதெரப்பி கொடுத்தோன்னா நிறையா கட்டிகள் வந்து வராது. கர்ப்பப்பை கட்டிகளையுமே அந்த வாயில் புண்ணு இருக்கும்போது, கேன்சர் மாறக்கூடிய கண்டிஷனில் இருக்கும்போது கர்ப்பப்பை எடுத்துகிட்டு கீமோதெரப்பி கொடுத்துட்டிங்கன்னா வராது, திரும்ப வராது. ஒன்று ஒன்றா ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஏர்லி டிடெக்ஷன் ரொம்ப முக்கியம். சின்ன அந்த ஸ்டேஜ் 1 அதிலே கண்டுபிடிச்சிட்டோன்னா கம்ப்ளீட்டாக அது மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்.